விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, 30 ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே 30 ஆண்டுகள் ஆயிடும். இந்த 30 வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 30 ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோடு பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு 10th வரைக்கும் படிச்சிருக்கோம், +2 வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு, எதனா கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுவாரா காட்ட மாட்டாரா, என்னங்க ஆவறது? எல்லாமே நம்மளுக்கு நல்லதாங்க நடக்க போகுது. 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானே வரப்போறாரு.
மற்ற கிரகங்கள் இருக்குது, அப்பாற்பட்ட விஷயம். அந்த சனி பகவான் வருவது பெரிய உயர்வணி தரத்துக்காக தான். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் கீழ்மட்டத்தில் இருந்தாலும், தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தரமட்டத்தில் இருந்தவங்க அனைவருக்கும், ஏன்னா அந்த கண்டிஷன் தான் போயிட்டாங்க, அது வேற. இந்த அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி பாக்கிய சனி எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஜென்ம சனிக்கு இணையாக தான் இருக்கும். இந்த 9ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாலே ஜென்மத்துக்கு இணையான 1, 5, 9 எல்லாமே ஜென்மத்தை தான் குறிக்கும். இந்த திரிகோண ஸ்தானத்துல சனி பகவான் வந்தாவே வருமானம்லாம் நிப்பாட்டிட்டு இருக்கும், செலவீனங்கள் அதிகரித்துட்டு இருக்கும். ஒரு மனுஷனுக்கு இந்த 9ஆம் இடத்துல வந்து எல்லாமே பாக்கிய சனி பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உக்காஞ்சு அனுபவிக்கும் போது தான் அவங்கள போய் கேட்டு பாருங்க, அந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கும். கையில் அது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்தா பாருங்க, அதை மொத்தத்தையும் எடுத்து செலவு பண்ணிட்டு இருப்பார். இதுதான் அந்த பாக்கியம் பெறுவது. ஒரு மனுஷனுக்கு எப்போ பாக்கியம் வரும்னா சேர்த்து வச்ச பணத்தை செலவு பண்றது, அதுதான் பாக்கியம் பெறக்கூடிய காலம். நம்ம கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகிடும் சாமி. இதுக்கப்புறம் புதிய கடனை வாங்கிறதுக்கான பாக்கியமும் பெறப்போம். ஒன்று கடன் வாங்குவோம், இல்லை வேலை சார்ந்த விஷயத்துல இது வரைக்கும் இல்லைன்னா இந்த 2.5 ஆண்டுகளுக்கு உனக்கு நீங்கள் என்னென்ன ஜாப்பு செய்யணுமோ அதில் பெரிய உச்சத்துக்கான அமைப்பை பெற்று தந்துடுவார். ஐயா 1 by 1 தான். 10ஆம் இடத்துல நீங்க உழைச்சிட்டீங்கன்னா அது 11ஆம் இடத்துல லாபஸ்தானமா வரும், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய கடின உழைப்பை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். உங்களுடைய தொழிலுக்கு நீங்க முன்னுதரும். ஐயா நான் வேலை செஞ்சாதானங்க எனக்கு தெரியும். மிதுன ராசிக்காரங்க இது வரைக்கும் வேலை இல்லை அப்படின்ட்டு உடம்புலாம் பேஜாராகுது அப்படியே சொல்லிட்டு நம்ம எல்லாமே அப்படியே ஏமாத்திட்டு போலன்னா முடியாது. சனி பகவான் 10ஆம் இடத்துல வந்துட்டார். கர்மா என்று சொல்லக்கூடிய ஜீவனம் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார் ஐயா. உங்களுடைய வாழ்க்கை தரத்துல இனிமேல் ஜீவனம் நாம செஞ்சே தீரணும். அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தும் கொடுக்க போறார். வீடு வாங்கி வாசனம் என்னென்ன வீடு வண்டி வாகனம் போக்குவரத்து எல்லாத்தையும் கொடுக்க போறார். நீங்க பயப்படணும் அவசியமே இல்லை. ஐயா வேலை சுமையும் அதிகமாக கொடுப்பார். வேலை சார்ந்த விஷயத்துல இது வரைக்கும் நம்ம இல்லைங்க, கணிசமாக ஒரு தொகை இல்லை, நான் தொழிலே ஆரம்பிக்கல, அப்படியே ஏதோ வாழ்க்கை தரத்தை ஓடிட்டேன், ஏதோ வர வருமானத்தை வச்சு நான் பயன் பண்றேன்னா இனிமேல் வேலை சார்ந்த விஷயத்துல பெரிய முன்னேற்றத்தை நீங்க யார் என்ற அடையாளத்தை கொடுக்கின்ற பாக்கியம். பிரச்சனையிலிருந்து நாம விடுபடுவதற்கான காலம் சுவாமி. இது வரைக்கும் பிரச்சனையை விட்டுட்டு நாம தள்ளி தள்ளி இருந்துட்டோம் இல்லை. ஏன் இந்த வேலையை நாம செஞ்சோம், செய்யாத விட்டுட்டோம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் பண்ணிட்டோமே, ஏன் தேவையில்லாத விஷயத்தை பண்ணும்? நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்க போறார் ஐயா சனி பகவான்.
இல்லறத்தில் இருக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் சற்று அதிகரிக்கும் சுவாமி. இந்த ஜீவனம் செய்யக்கூடிய இடம் என்று சொன்னால் அந்த கர்மா செய்யக்கூடிய 10ஆம் இடத்துல உங்கள் தொழில் ஸ்தானத்தை விருத்தி பண்ணிட்டு தான் போவார். ஐயா, நீங்கள் 10 பேருக்கு வேலை கொடுக்கின்ற பாக்கியம் பெற போறீங்க. இது வரைக்கும் 10 பேருக்கு வேலை இல்லாமல் இருந்தீங்க. இனிமேல் 10 பேருக்கு வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்ட தான் போறார். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலத்தையும் காலத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுக்க போறாரு. உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லா விஷயத்திலையும் நீங்க அடிப்படை தத்துவத்தை நீங்க பெற போறீங்க சார். முதல் வார்த்தை சொல்ல போனா அதான். ஏன்னா அவர் 10ஆம் இடம் என்று சொன்னாலும் உங்களுக்கு நட்பு வீடு தான், நட்பு கிரகம்தான், ஜீவனம்தான். அவர் கிரகமே நல்ல இடத்துல தான் இருக்காரு. அவருடைய பார்வை 3ஆம் பார்வை சுப விரயம் இருக்கும். நான் இல்லைன்னே சொல்ல, அதான் சொன்னேன், சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும். இந்த நேரத்துல நேரடி பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பதாலும் அவருடைய பாக்கிய பார்வை ரொம்ப முக்கியம். நேரடி பார்வை 4ஆம் இடத்துல தாயார் உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும். இந்த நேரத்துல தாயாருடைய உடல் நிலத்திலேயோ தாயார் சொந்தங்களோ நம்மளுக்கு நல்ல உதவி செய்யறதுக்கான அமைப்பு மற்றும் முதல்ல காரணம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் தாயார் உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் சுவாமி. அவருடைய 10ஆம் பார்வை முக்கியமான பார்வை 7ஆம் இடத்துல விழுது. மனைவியால் லாபம் பெறக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு. மனைவி மனைவி சார்ந்த உறவுகளில் இது வரைக்கும் கம்மியாக இருந்தா, எனக்கு திருமணம் ஆகலன்னு இருந்தா அந்த கண்டிப்பா திருமண பாக்கியத்தை கொடுத்துருவார் ஐயா. மனைவிக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள்லாம் தீரப்போகுது சுவாமி. இந்த நேரம் மிதனராசிக்காரங்களுக்கு இது ஒரு வாழ்க்கை தரத்துல ஒரு ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லுவேன். எல்லாம் 10ல வந்தா சனி பதவி பறி போயிடும், இது வந்துடும், அது துன்பம் வந்துடும், அதெல்லாம் எதுவும் கிடையாது. உனக்கான அங்கீகாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது எப்படி சொல்றதுன்னா அதான் சொன்னேன், 9ஆம் இடம் பெறும் பாக்கியம் பெற்றால்தான் அந்த தொழில் நம்மளுக்கு கொடுப்பார். அதான் சொன்னேன், ஒரு திரிகோணஸ்தானம் என்பது எல்லாமே சேம் டெலிவரி தான். 2 என்பது வரவுதுன்னா அதே போல 10ஆம் இடம் என்பதும் வரவு தான். தொழில் இது வரைக்கும் கொடுக்கலன்னா அதுவும் ஜீவனஸ்தானம் தான், அதை வச்சிருக்கான். 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. 1ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் எப்படியோ அதே மாதிரி தான் 1ஆம் ஜென்மத்துக்கு இருக்கிறதுக்கு 2ஆம் இடம் அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் பெரிய மாற்றம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. சனி பகவான் இந்த இடத்துல உங்களுக்கு தொழில் காரகன் என்று சொல்ல, அவர் நிற்கிற இடம் விருத்தி அடைஞ்சிரு ஐயா. பார்க்கிற இடம் கொஞ்சம் பாதிப்படையும், அதுக்கப்புறம் சரி செய்யும். 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் அவருக்கு உன்னதமான அமைப்பை கொடுக்கும். வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பூர்வீக சொத்துல பெரிய பிரச்சனை கொடுக்குதுயா. நம்ம மூதாதையர் சொத்துக்கள் என்று சொல்ல தாய் தந்தையருடைய சொத்துக்கள் எதனா இருந்தா அதுல நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். பழைய வீடா இருந்தால் அந்த பழைய வீடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி தரமட்டமாகும். நாமளே அதை டிஸ்சார்ஜ் பண்ணி மொத்தமாக ரெடி பண்ணி சொத்து பாகங்கள்லாம் பிரித்து அதுக்கப்புறம் மற்ற வேலையை செய்யலாம் அப்படின்ற ஒரு சித்தப்பாவாட்டம் பெரியப்பாவாட்டம் யாராக இருக்கட்டும், அவங்ககிட்ட தான் சொத்துக்கள்லேருந்து முதல்ல வாங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெறுவோம். எதனா இருக்கட்டும், ஒரு கால் கிரவுண்டாவது நம்ம பேரில் இருக்கட்டுங்க.
நாம் நிற்கிறதுக்கு வேணுமில்லை, நம்மளுக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு நிற்கிறதுக்கு இடம் வேணுமில்லை, அந்த செட்டிங் வேணுமில்லை நம்மளுக்கு. நம்மளாகட்டும் வேற யாருன்னா நம்ம குழந்தைகள் பெற்றிருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்கும் அங்கே போய் நிற்கிறதுக்கு இடம் வேணும். நம்ம ஊருன்னு ஒரு ஊருக்காக அந்த இடத்த நாம் பாகப்பிரிவினை போட்டாதான் நம்ம மண்ணில் நம்ம நிற்க முடியும் சுவாமி அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த வார்த்தைக்கெல்லாம் அதை கொடுக்க போறாரு. இந்த தந்தையார் என்று சொல்லக்கூடிய உடல் நலத்தில் சற்று அக்கறை, தாயார் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும் ஐயா. இந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த பாதிப்புலாம் தர வேண்டிய காலமாக இருக்குது. அந்த ஜீவனம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுக்கு கர்மா செய்ய வேண்டிய பாக்கியமும் இந்த நேரத்தில் கொடுப்பார். இதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லிடணும் ஒரு மனுஷனுக்கு. அதுக்கப்புறம் நாம் சேனலில் அவர் ஜோசிகார் சொன்னார் நல்லா தான் சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இந்த நேரத்தில் இந்த பாகமும் நம்மளுக்கு தென்படும். இந்த மாதிரி பிரச்சனையும் சேர்த்தும் கொடுப்பார். உறவுகளில் இது வரைக்கும் தனிமைப்படுத்தாமல் இருந்தால் இனிமேல் நீங்கள் தனிமைப்படுத்தி ஒரு இல்லறத்தில் நாம் வாழக்கூடிய காலம், அந்த வாழத்தில் நம்ம வெளியே வந்து தான் வாழப்போகிறோம். ஒரு கூட்டு முயற்சியோடு வாழ்ந்துட்டு இருக்கோன்னா அந்த கூட்டு முயற்சியிலேருந்து வெளியே வந்துடுவோம். கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன் சாமி, நான் இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னோன்னா இந்த நேரத்தில் அந்த பிரிவினெல்லாம் ஏற்படுத்தி நாம் வெளியே கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி வைப்பார். இதுவும் ஒரு நன்மைக்கென்று எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் உபாதைகள் தீரும். முதல்ல உடல்ல வந்த பிரச்சனை முதல்ல தீரும் சாமி. மெயினான விஷயம் இந்த பிபி, சுகரு, தேவையில்லாத பழக்கம், தேவையில்லாத இல்லீகல் உறவுகள், இதையெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி வெளியே போய்ட்டோம். நம்மளுக்கான பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதிலிருந்து இந்த தசாபுத்தியே சரியில்லைன்னா கூட சரி சாமி, நீங்கள் இதை பற்றி கவலைப்படணும் அவசியம் இல்லை. மிதுனராசிக்காரங்க சொல்கிறேன், எனக்கு அந்த தசா இருக்குது, இந்த முறை வேலைக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு, அடையாளத்துக்கான அமைப்பு கண்டிப்பாக கொடுத்துருவார். இதெல்லாம் எப்போ நடக்குன்னா ஜென்ம சனி நடந்தாலும் இந்த மாதிரி பாக்கியத்தை கொடுப்பாரு. 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாலும் பாக்கியத்தை கொடுப்பாரு. 8ஆம் இடத்துல வந்தாலும் அந்த பாக்கியத்தை, இதெல்லாம் எதையுமே மாற்ற முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் அவருக்கான அங்கீகாரமாக மாறிடும். தசாபுத்தியே இருந்தாலும் வேலை செய்யாது. அவருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு தான் போவார். அந்த கிரகத்தினுடைய தன்மை வலிமை என்ன இருக்குதோ அதை கொடுத்துட்டு போகணும். நம்மளுக்கு என்ன நட்பு கிரகமா? நட்பு கிரகம் தான். அவரால் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அவருடைய பார்வை நம்ம மேலே ஒன்றும் விழலை, ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் வராது. பயப்படணும் அவசியம் இல்லைங்க, தூக்கி போடுங்க. விரயம் கட்டுக்குள் வரும். ஒரே வார்த்தை சொல்லணும்னா விரயம் எல்லாம் இனிமேல் கட்டுக்குள்ளே வந்துடும் சுவாமி. தாயார் சார்ந்த உறவுகளோ தந்தையார் சார்ந்த உறவுகளோ யாருன்னா இருந்தாங்கன்னா சற்று தள்ளி இருக்கிற மாதிரியோ, அவங்க உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கிற மாதிரியோ, இது வரைக்கும் மனைவியால் நான் எந்த பாக்கியமும் பெறலை நினைச்சா இனிமேல் மனைவி மூலியமாகவும் நாம் பாக்கியம் பெறப்போகிறோம். மனைவி சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கை விடலைன்னா இனிமேல் மனைவி சார்ந்த விஷயம், பார்ட்னர்ஷிப், புதிய புதிய பார்ட்னர்ஷிப்லாம் கிடைக்க போகிறாங்க.
நல்ல நட்பு வட்டாரங்கள் நம்மளுக்கு நான் உறுதுணையாக இருந்து எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கான அமைப்பை கொடுக்க போறாருயா இந்த சனி பகவான். உங்க சொல்ல சொல்ல சொல்லிக்கினே இருக்கலாம். நம்மளுக்கு மார்ச் மாசத்துலேருந்து உங்களுக்கு வாழ்க்கை தரம் இப்பவே ஆக்டிவேட் ஆகிடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. 6 மாசத்துக்கு முன்னே இவருடைய வளர்ச்சியெல்லாம் வேற மாதிரி இருக்கும். உற்ற நண்பர்கள் அனைவரும் இனிமேல் உறுதுணையாக இருந்து உங்கள் வாழ்க்கை தரத்தின் தொழிலையும் பெரிய மேலோக்கி வைக்கிறதுக்கான அமைப்பை பெறப்போறோம். நல்லா இருக்குதியா? மிதுன ராசிக்கு ஒரு 100க்கு 80 பாகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய உயர்வினை தரும். பயப்படணும் அவசியமே இல்லை. வாழ்க்கை தரத்தில் இனிமேல் வெற்றி பாதைக்கு முதல் படி என்று சொல்லக்கூடிய அமைப்பை எடுத்து வைக்க போறீங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று சனி பகவானால் ஏற்றம் பெறக்கூடிய ராசியில் முதன்மை ராசியாக mithuna rasi இருக்க போது நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.